பயல்களா, எதுக்குல என்னைய பார்க்க இங்க வந்து உட்கார்ந்திருக்கீங்க? இல்ல இன்னும் கொஞ்ச நாள் இந்த உலகமே அழிய போகுதுல. நீங்க எல்லாம் கட்டமுன்னா குட்டிச்சோரா நாசமத்து போக போறீங்க எல்லாரும். இல்ல பிப்ரவரி 30ஓட இந்த உலகம் அழிய போகுதுல.
பிப்ரவரிக்கு எதுக்கு 30?
அதை ஏன் என்கிட்ட கேட்க? கிறுக்கு பயல, அதை ஏன் என்கிட்ட கேட்க? பச்சி சொல்லுத. அது மட்டும் இல்லல, நீங்க எல்லாம் நாசமா போக போறிய ஒரு விஷயம், இந்த உலகத்துல உழவன் கிழவன் ரெண்டு பேர் தவிர எல்லாம் சாவ போறான்.
நீ 3:30 மணி வரைக்கும் கேரவன்ல உட்காந்து ஏசியில உட்காந்துக்கிட்டு ஏர் கூலர் போட்டுக்கிட்டு குளு குளுன்னு நல்ல மேற்கூரையை போட்டு உட்காந்துருப்பீங்க. மாநாடு எப்ப ஆரம்பிக்குன்னு தெரியாது, எப்ப பேச்ச முடிப்பாங்கன்னு தெரியாது. நேத்து மத்தியானம் சீட்டு பிடிக்க வந்தவன் இப்ப வரைக்கும் 3 பேர் வெயில செத்து போயிருக்கிறான். அவன் சேர போறான் உடைச்சி அந்த
ரொம்ப கருத்தா பேசுறாப்புல. இது என்ன ஒரு வீடியோ? நீ என்னென்ன டவுன் பஸ்ல இருந்து வெளியே வர? என்ன என்னென்ன கேரவன்ல இருந்து வர? ஓஹோ, சேட்டை Vijay அவர்களை கலாய்ச்ச மாதிரி எனக்கு தெரியல, ஏதோ வஞ்சம் வச்சு அண்ணனை தான் கலாய்ச்சிருக்கு. சத்தியமா இந்த போட்டோ பார்த்து என்னால சிரிப்பு அடக்கவே முடியல. நமக்கும் இதுக்கும் தப்பு தெரியல.
இருக்கிறதுலே டாப் கிளாஸ் நானு, உங்க அப்பா ராம மாமன் பேர்னா முன்சாமி, அப்புறம் முத்து, பீடி ராயப்பன், ஏன் நம்ம டாடி சந்தியா எங்களை அடிக்கிறதுக்கு அப்ப ஆளே கிடையாது.
இதெல்லாம் தாண்டி உன் ஆளோட எப்படிடா சேர போற?
இவ்வளவு பண்ண தெரிஞ்ச அந்த பிரபஞ்சத்துக்கு அதையும் பண்ண தெரியும்.
அது தெரியல.
நான் கேட்டேனா நான் கேட்டேனா நான் கேட்டேனா நான் கேட்டேனா?
ஓ my God,
அவங்க கிளாமர் கேர்ள்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
நான் கேட்டேனா?
ப்ரோ, லைப்ரரி எப்படி ப்ரோ போனோம்? இதோ அப்படிக்கா போங்க ப்ரோ.
Good morning ma'am.
Okay, നമുക്ക് സ്റ്റാർട്ട് ചെയ്യാം. ഫസ്റ്റ് ഓഫ് ഓൾ നമുക്ക് സാറ്റർഡേ സൺഡേ ലീവ് ഉണ്ടായിരിക്കില്ല കേട്ടോ.
ஸ்போர்ட்ஸ் மேனா நீ? என்ன என்ன கேம்ல இருந்தீங்க?
கபடி.
ஓ ஃபைன். அண்ணனும் கபடியில ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கியிருக்கேமா.
எல்லாத்துலயும் ஃபர்ஸ்ட் பிரைஸ்.
இல்ல பிராமிஸ் அம்மா, என் கூட படிச்ச பையன், இப்ப கூட பிளஸ் 2 படிச்ச பையன் பார்த்தான்.
எதை சொன்னாலும் நான் விமானம் ஓட்டினேன், நான் ஹெலிகாப்டர் ஓட்டினேன், அதுல அவார்டு ஓட்டி
கபடி. அவ்வளவு ஃபோர்ஸா இருப்பேன்.
எவனுக்காவது நெஞ்சில தைரியம் இருந்தா இதுல கை வைக்கல.
யாருங்க இவன்? வாழ்க்கையில கொஞ்சம் கூட சீரியஸ்னஸ் இல்லாம போன் நோண்டிக்கிட்டே இருக்கான்.
நீ தான்டா அந்த குரங்கு.
I had Instagram once for 3 days. I just wasted 17 minutes of time.
Happy birthday to you. Many, many boyfriends to you. No man deserves you. Nobody deserves you, period. No man deserves you.
This we are not doing.
Artham quakapam hilodula sabashikapam. Aizam thandaram downam mandaram saizam mataram sinkam mandaram.
This we are not doing. No. This is probably some of the most fun I've had shooting something in my entire career because
<laughs>
I've done a lot of mainstream masala stuff, which I absolutely love, but I've never done a film where it was about more neck down about myself. You know?
ராதை உனக்கு சொன்ன சார் மூணு வேரியேஷன் பாருங்களேன். பாலு சார் எப்படி இந்த பாட்டை எப்படி டைஜஸ்ட் பண்ணி அந்த கம்போசரோட ஒரு கம்போசிங் ஜஸ்டிஃபை பண்ற சொல்ற பாருங்களேன். ராதை உனக்கு சொன்ன வேதம் என்ன, இது ஒண்ணா? ராதை உனக்கு சொன்ன வேதம் என்ன, மூணாவது ராதை உனக்கு சொன்ன வேதம் என்ன, ராரி ராரி தத்தாரி தத்தாரி.
லைஃபே ஒரே டிப்ரெஷனாக இருக்கு மச்சான். லைஃப்னா டிப்ரெஷன் கம்ப்ரெஷன் எல்லாம் இருக்குதாண்டா செய்யும். அதான்டா லைஃபு. என்னடா ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு ஏசி போட போறியா? என்னடா கயிறு போடுற?
அன்பெனும் பறவை.
உங்களை கொஞ்சம் விசாரிக்கணும்.
என்ன விசாரிக்கணும்?
நீங்க தான் பைத்தியக்கார கூதி. சந்தேகமா இருக்கு.
நானா
பைத்தியக்கார கூதி?
Good job.
யார் உன்னை தடுக்குது உன் வளர்ச்சியை? அது யாருங்க அந்த ரெண்டு பேரு? அவனை விட்டுருங்க. நீங்க தடுக்க தடுக்க பாருங்க, இப்ப சொந்தம் அவனை ஃப்ரீயா விட்டாலே அப்படியே இருப்பான். நீங்க தடுக்க தடுக்க தான் அவன் எதனா ஒன்று பண்ணிட்டு இருப்பான். ஸோ அவன் என்னோட
மாமா, நேத்து என் ஃப்ரெண்டு ஸ்கூல்ல அடிச்சிட்டாம்மா.
எப்படாச்சா?
இப்படிதான் ஆச்சா. எனக்கு கொலை நாளைக்கு போச்சுமா. The next day. அப்படி என்ன தப்பு பண்ணிட்டேன் நானு? வீட்டை விட்டே தேர்த்திட்டாங்க.
யார் இது?
ஃப்ரெண்டு.
என்னது ஃப்ரெண்டா?
அண்ணா, அண்ணா மாதிரி, அண்ணா மாதிரி.
அண்ணாவா? பொய் சொல்றாங்க ஆண்டி. 4 மாசமா நானும் இவ்வளவு லவ் பண்ணிட்டு இருக்கோம். உங்க வீட்டு ஃபங்க்ஷனை விட்டுட்டு வெளியே இம்பார்ட்டன்ட் வேலை இருக்குன்னு போனால என் கூட தான் வந்தா. வர வர இப்படியே தான் போய் பேசிட்டு இருக்கா. என்ன பண்றான்னு கேளுங்கன்னு பார்ப்போம்.
ஆமாப்பா, வர ரொம்ப போய் பேசுறாப்பா. வீட்லயும் போய் பேசுறா, உங்ககிட்டயும் போய் பேசுறா, எங்க போனாலும் போய் பேசுறா. இவ உனக்கு செட்டே ஆக மாட்டா. இவ நல்ல பொண்ணா பார்த்து வேற கல்யாணம் பண்ணி வச்சிடுறேன்.
அம்மா.
ஏய்.
Dude, I saw a nice movie yesterday. Which one? I don't know, but it's about a man named Deva who's living a peaceful life after he was forced to save Shruti Haasan from some bad guys her father's involved with. In the process, Deva comes full circle with the past he was actively trying to avoid and ends up facing a villain played by a Malayali actor. It's cool, Ade. How did you know that name? No, not Coolie. It was directed by that KGF director, Prashant Neel. Salara. Ah, yeah.
தம்பிகளா, ரொம்ப முட்டாள்தனமானது, ரொம்ப முட்டாள்தனமானது, ரொம்ப வேதனையா இருக்குது. இதுக்கு அந்த காசுக்கு எங்கே ஒரு 4 பேருக்கு தண்ணி வாங்கி கொடுத்தீங்க கூட சந்தோஷப்பட்டுக்கலாம். 2 பேருக்கு மோர் வாங்கி கொடுத்துருக்கலாம், அட 4 பேருக்கு சாப்பாடு போட்டுக்கலாம்டா தம்பிகளா. இது என்ன செயல் இது?
ஒரு கார் இலவசம், ஒரு போட்டோவை கொடுப்பேன். உலகத்திலே இவர் தான் பெரிய காரு, அண்ணல் அம்பேத்கர்னு.
சிரிங்க சிரிங்க, சந்தோஷமா இருங்க.
நாம் தான் கோழிக்கும் புறாக்கும் பிறந்த கொக்கபுரா. கேள்விப்பட்டிருக்கீங்களா? கொக்கபுரா பேட்டு, அது நான் தான். பார்த்துனோட அளவிடு.
உங்களுக்கு இந்த வீடியோலாம் பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன தொகையை இந்த கியூஆருக்கு சென்ட் பண்ணி விடுங்க. நன்றி.